So heroic snoring வந்து நாங்கள், நான் இன்ஃபேக்ட் தமிழில் நான் என்ன சொல்றேன்னா, வரப்போகும் மரணத்தின் ஒலின்னு சொல்லுவேன். ஒரு மரணத்தின் ஒலி, வரப்போகும் மரணத்தின் ஒலி. It's it's a real warning உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹீரோயிக் ஸ்னோரிங், ஒரு பயங்கரமான குரட்டை இருக்கிறது வந்து ஸ்லீப் ஆப்னியாக்கு ஒரு அறிகுறி. ஸ்லீப் ஆப்னியாங்கிறது தூக்கத்தில் ஏற்படுற மூச்சு தடை. இதுக்கு முக்கியமான காரணமே உடல்ல உள்ள தசைகள், மசில்ஸ்ல உள்ள பேசிக் ஸ்ட்ரென்த், மசில் டோன் குறையிறது தான். மசில் டோன் குறைஞ்ச உடனே இந்த மூச்சு பாதை, பிரீதிங் பேசேஜ் வந்து ஒரு மசில் டியூப், அதனுடைய ஸ்ட்ரென்த் குறைஞ்ச உடனே என்ன ஆகும்? கொலாப்ஸ் ஆகும். கொலாப்ஸ், ஒரு டியூப் கொலாப்ஸ் ஆனால் என்ன ஆகும்? அதனுடைய லூமன் நேரோ ஆயிடும், குறுகிடும். குறுகலான பாதை வழியா மூச்சு விடும்போது ஏற்படுற அந்த வைப்ரேஷன், அந்த டர்புலன்ஸ், அதனால ஏற்படுற வைப்ரேஷன், அதுதான் ஸ்னோரிங். ஸோ எவ்வளவு அதிகமாக குரட்டை சத்தம் கேட்குதோ அவ்வளவு குறுகலா மூச்சு பாதை இருக்குன்னு அர்த்தம். நான் சொல்ற மாதிரி சின்ன எவ்வளவு பிபி சின்னதாக இருக்கும் அவ்வளவு சத்தம் ஜாஸ்தி கேட்கும். ஸோ அதே மாதிரி தான். ஸோ லவுட்னஸ், ஸ்னோரிங் ரொம்ப அதிகமாக ஆக மூச்சு பாதை அடைக்குது. அது திடீர்னு அது கொலாப்ஸ் ஆச்சுன்னா முழுமையாக அடைச்சிரும். அப்போ மூச்சு வந்து ஆக்சிஜன், பிராணவாயு லங்குக்கு போய் சேராது. ஸோ கொரட்டை விடுறவங்களை, அந்த மாதிரி பயங்கரமாக கொரட்டை விடுறவங்களை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரே போட்டு விட்டே இருக்க மாட்டாங்க. ரொம்ப மூச்சு பயங்கரமாக கொரட்டை கேட்கும். அப்புறம் ஒரு பாஸ் இருக்கும், ஒரு சைலன்ஸ், ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், அப்புறம் திருப்பி கொரட்டை கேட்கும். அந்த ஃபியூ செகண்ட்ஸ் தான் மூச்சு விடாத நேரம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க, அப்புறம் மூச்சு விடுவாங்க. ஸோ இது மாதிரி ஏற்படும் போது ஆக்சிஜன் லெவல் மேலேயும் கீழேயும் போகிறதுனால ரெண்டு உறுப்புகளுக்கு சீரியஸ் ப்ராப்ளம்ஸ். ஏன்னா ரெண்டுமே ஆக்சிஜன் நம்பி இருக்குது. ஒன்று வந்து பிரெயின், சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், இன்னொன்று ஹார்ட். இது ரெண்டுமே ஆக்சிஜன் நம்பி இருக்குது. ஸோ ரெண்டுலேயுமே சிம்டம்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஹார்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் சிம்டம் பிபி மேலே போக ஆரம்பிக்கும். அப்புறம் ஆக்சிஜன் கார்டியக் ஃபங்க்ஷன் குறைய ஆரம்பிச்சிடும். பிரெயின்ல வந்து higher functions, memory loss first, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அலர்ட்னஸ் ஒருத்தருடைய இது leads eventually to dementia. So கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டுமே ஸ்லோ கில்லர். ஸோ தூக்கமின்மைன்றதை விட தூக்கம் ஃப்ராக்மெண்டேஷன், ஸ்லீப் ஆப்னியால உள்ள மெயின் ப்ராப்ளம்ஸ் வந்து leads to slow and slow death, quality of life and longevity of life ரெண்டுமே அஃபெக்ட் ஆகிடும். ஸோ பேசிக்கலி இது எல்லாத்தையும் சொல்றதுக்கு ஒரு சுருக்கமானது, இன்னைக்கு நீங்க பண்ணது தான் நமக்கு வேண்டியது, physical exercise awareness. So in a way இதை நீங்க ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு பெரிய புள்ளியார் சுழி. So after the age of forty five physical fitness becomes a necessity. Before the age of forty five இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் physical fitness is a is a thing to do. It's a good practice. You are laying the foundations for a later life. But after forty five it becomes absolutely essential. So நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே உள்ள ஆண்களை பார்த்தீங்கன்னா நாற்பது percent suffer from sleep apnea. அது unfortunately in doctors after the age of forty five if you look, the proportion is even higher.
So அது விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. Take it seriously. Physical fitness very important. நம்ம ஹெல்த்துக்காக the only wealth, I don't have to tell you, the only wealth in life which is really worth having is health. And the only health, the wealth which is health, you have to invest like any wealth. Investment in uh, two things. One is good quality life, lifestyle. ரெண்டாவது physical fitness. So இது இந்த தீமோட இதே ட்ரெண்டோட டெய்லி ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு இங்கே வந்து I think going around one or two cycles would do the trick. All the best. God bless you and thank you for calling.